உணவக கட்டடங்களின் வாடகைக்கு GST விதிப்பதை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று திமுக வர்த்தக அணி வலியுறுத்தியுள்ளது. உயர் அதிகாரிகள் தங்களை தரக்குறைவாக நடத்துவதாக கூறி அரசு மருத்துவர்கள் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் மருத்துவர் சங்கத்தினருடன் மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலர் சுப்ரியா சாகு பேச்சுவார்த்தை நடத்தினார். நலவாழ்வுத்துறை செயலர் சுப்ரியா சாகு அனைத்து அரசு மருத்துவர் சங்கங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது ஆய்வுக் கூட்டங்களில் மருத்துவர்கள் தரக்குறைவாக நடத்தப்பட மாட்டார்கள் என்ற உத்தரவாதம் வழங்கப்பட்டது. இதுகுறித்து அரசு மருத்துவர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் பாலகிருஷ்ணன் கூறும்போது, எங்களது கோரிக்கைகளை ஒரு மாதத்திற்குள் நிறைவேற்றப்படும் என்று சுப்ரியா சாகு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சங்க நிர்வாகிகளுடன் பேசி அடுத்த கட்ட முடிவு எடுக்கப்படும் என்று கூறினார். பள்ளியில் மாணவிகளிடம் ஒழுங்கீனமாக நடந்து கொள்ளும் ஆசிரியர்களின் கல்வி சான்றிதழ்கள் ரத்து செய்யப்படும் என்று தனியார் பள்ளிகள் இயக்குநரகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவிகளிடம் ஒழுக்கக்கேடான முறையில் தவறான நடவடிக்கைகளில் ஈடுபடும் ஆசிரியர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதுடன் தண்டனை வழங்குதல், கட்டாய பணி ஓய்வு, பணி நீக்கம் மற்றும் அவர்களின் கல்வி சான்றுகளை ரத்து செய்ய பரிந்துரைக்க வேண்டும் என்று ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் மாணவர்களை பாலியல் வன்முறையில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளுதல் தொடர்பாக வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டு அனைத்து பள்ளிகளிலும் மாணவர் பாதுகாப்பு ஆலோசனை குழு அமைக்கவும் ஆணையிடப்பட்டுள்ளதாகவும், இது தவிர ஒவ்வொரு பள்ளியிலும் வைக்கப்பட்டுள்ள குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகள் தடுப்பு தொடர்பான தகவல்களை அனைத்து மாணவர்களுக்கும் காலை வழிபாட்டு கூட்டத்தில் ஆசிரியர்கள் விளக்கி கூறுதல் வேண்டும். மாணவர் மனசு பெட்டி 14417 மற்றும் 1098 ஆகிய தொடர்பு எண்கள் மாணவிகள் அறிந்து கொள்ள வழி செய்ய ஏற்படுத்த வேண்டும். மேலும் குழந்தைகள் பாதுகாப்பு சட்டம் சார்ந்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலைப்பகுதிகளில் உள்ள அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களின் எண்ணிக்கை, ஆசிரியர்களின் எண்ணிக்கை குறித்த விவரங்களை அறிக்கையாக தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 69க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததை அடுத்து கல்வராயன் மலைப்பகுதி மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது குறிப்பிடத்தக்கது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மிக மெதுவாக மணிக்கு 8 கிலோமீட்டர் வேகத்தில் வடமேற்கு திசை நோக்கி நகர்கிறது. இருப்பினும் இது மேலும் தீவிரமடைந்து இன்று புயலாக மாறும். ஃபென்ஜான் என பெயரிடப்பட்டுள்ள இந்த புயல் காரணமாக கடலூர், மயிலாடுதுறை, காரைக்காலுக்கு கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தின் 8 நவக்கிரக கோவில்கள் உட்பட மொத்தம் 29 இடங்களை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய சுற்றுலாத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வடசென்னை அனல் மின் நிலையத்தில் நடைபெற்று வரும் 3வது விரிவாக்க திட்டப் பணிகளை மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆய்வு செய்தார். ரஷ்யாவைச் சேர்ந்த பெண்கள் உட்பட 5 பக்தர்கள் கடந்த 10 நாட்களுக்கு முன்பு தமிழகம் வந்தனர். அவர்கள் தமிழகத்தில் உள்ள முக்கிய கோவில்கள் மற்றும் நவகிரக கோவில்களுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் ரஷ்ய பக்தர்கள் பழனி முருகன் கோவிலுக்கு வந்தனர். அவர்கள் 6 அடி உயரம் 12 கிலோ எடை கொண்ட பித்தளை வேலை கொண்டு வந்திருந்தனர். பின்னர் அவர்கள் படிப்பாதை வழியாக மலைக்கோவிலுக்கு சென்று அங்கு முருகப்பெருமானை தரிசனம் செய்தனர். பின்னர் மலைக்கோவிலில் உள்ள அலுவலகத்தில் தாங்கள் கொண்டு வந்த வேலை காணிக்கையாக செலுத்தினர். வெளிநாட்டு பக்தர்கள் வேலுடன் பழனி மலைக்கோவிலில் தரிசனம் செய்ய வருகை தந்தது மற்ற பக்தர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. திருப்பூரில் மாநகர பேருந்துகள் பெரும்பாலும் பழுதடைந்து முறையான பராமரிப்பு இன்றி இயக்கப்பட்டு வருகிறது. இதனால் திருப்பூரின் பல பகுதிகளில் நகர பேருந்துகள் பழுதாகி நிற்கின்ற சம்பவம் நடந்து வருகிறது. இந்நிலையில் நேற்று மாலை குமரன் சாலையில் சென்ற நகர பேருந்து வளர்மதி பாலம் அருகே பழுதாகி நின்றது. பேருந்து நிலையம் அருகில் இருந்ததால் பெரும்பாலான பயணிகள் பேருந்தில் இருந்து இறங்கி பேருந்து நிலையத்திற்கு நடந்து சென்றனர். தொடர்ந்து பள்ளி மாணவர்கள் பேருந்தை ஓரமாக தள்ளிச் சென்றனர். இது தொடர்பான புகைப்படம் மற்றும் வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. போக்குவரத்து ஊழியர்கள் ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை டிசம்பர் 2வது வாரத்திற்குள் நடத்த ஏற்பாடு செய்யப்படும் என்றும் ஓய்வு கால பணப்பலன் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் போக்குவரத்து துறை செயலாளர் தெரிவித்துள்ளார். மேலும் அரசின் பண உதவியை பெற்று அகவிலைப்படி உயர்வு வழங்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். வரவு செலவுக்கு இடையேயான வித்தியாச தொகை தொடர்பான கோப்பு அரசின் பரிசீலனையில் உள்ளது என்றும் சங்க நிர்வாகிகளிடம் போக்குவரத்து துறை செயலாளர் தெரிவித்துள்ளார். கனமழை எச்சரிக்கை காரணமாக சென்னை பல்கலைக்கழக தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்வு நடைபெறும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கனமழை காரணமாக காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக இணைவு கல்லூரிகளில் இன்று நடக்க இருந்த தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நீதித்துறை மீது மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை பொய்க்கும் வகையில் ஊழலை ஒருபோதும் ஆதரிக்க கூடாது என்று புதிய வழக்கறிஞர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி KR Ram அறிவுரை வழங்கியுள்ளார். மதுரை மீனாட்சியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் 17 ஆண்டுகளுக்கு பிறகு 2026ஆம் ஆண்டு ஜனவரியில் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதற்குள் திருப்பணிகளை முடிக்குமாறு கோவில் நிர்வாகத்திற்கு அறநிலையத்துறை அறிவுறுத்தியுள்ளது.